இருந்து என்னுடைய வேலு வேலு என்று சொல்லக்கூடிய ஆயுதத்திலே நீ வந்து விழுந்தாய் என்றால் உன்னுடைய உடலாகப்பட்டது மறைந்து விடும் அப்படின்னு ஒரு வரம் கொடுத்தாராம். அதனால வயது முதிர்ந்த காலத்தில் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து முருகா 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 என்று வேண்டி அவருடைய வேலாகப்பட்டது அந்த ஆயுதத்துல போய் அப்படி எந்த இடத்துல வேல் தெரியுதோ அந்த இடத்துல போய் விழுந்து விடுமாம். விழுந்தாக்கா அதனுடைய உருவமாகப்பட்டது மறைந்து விடுமாம். இதுதான் நாற்பத்தி எட்டு நாளுக்கு பெருமை என்று சொல்லியிருக்கின்றார்கள். முருகப்பெருமானுடைய மயிலுக்கும் இதுக்கும் சம்பந்தம்.
எது எல்லாத்துக்கும் கைதட்டா லூசு போல.
எல்லாம் விவரம் தெரிஞ்சுதான் பேசுறாங்க.
அறிவு அறிவு கொடுத்துருக்கான்டா நமக்கு. ஆமாம், எந்த மயில்ரா போய் நாற்பத்தெட்டு நாள் இருந்து போய் அது வாட்டுக்கு வேலுக்கு பக்கத்தில் படுத்திருக்குமா, போய் விழுகுமா, மறைஞ்சு போகுமாம்ல.
ஆமா, இதுதான் புராணங்களுடைய காலங்கள்.
ஏஞ்சாமி கலிகாலத்துலையும் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற நல்லாவா இருக்கு?
அது என்றைக்கும் மறையாதுங்க. புராணங்கள் எப்படி மறையும்?
ஏஞ்சாமி மயில் என்னைக்கு இருந்தாலும் எங்கே வேணாலும் செத்து கிடந்துச்சுன்னா அது உடம்பு கிடக்கத்தான் செய்யும்.
அது
அது நான் நாற்பத்தெட்டு நாள்லாம் அது போய் விரதம். மயில் போய் மயிலுக்கு அறிவு இருக்கா? அது போய் விரதம் இருக்குமா?
இருக்கும்ல. எந்த மயில நாம்
யாரோ யாரோ ஒருத்தன் எங்கேயோ எழுதி வச்சான்றதுக்காக நம்ம வந்து தவறான விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் சொல்லக்கூடாது.
இல்ல இந்த நாற்பத்தி எட்டுக்கு பெருமை, அதுதான் உண்மை.
அதுவும் இந்த யூடியூப்ல எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சொல்லக்கூடாது.
உண்மையை தான் படிச்சது தான் பேசுறேன். இந்த நாற்பத்தி எட்டுக்கு பெருமை.
ஏன் சாமி இவ்வளோ சொல்றீங்களே எங்கன்னு?
இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்க. அதே நாற்பத்தி எட்டுக்கு இந்த அனுமனை பார்த்தீர்களா?
ஆ ஆமா ஆமா
அனுமன் ஆஞ்சநேயன் பெருமான். இந்த ராமன் என்று சொல்ல ராமனுக்கு தோழாக இருந்து பக்தனாக இருந்து இந்த அனுமனாகப்பட்டவன் இந்த குரங்கு என்று சொல்லுவான் ஆஞ்சநேயர்.
ஆமா,
அதே மாதிரி இந்த ஆஞ்சநேயர் என்ன செய்யுமா, என்னுடைய சின்ன குரங்குகளாகப்பட்டது வாகனாகப்பட்டது.
நீங்க இதை சொல்லுங்க, நான் ஏத்துக்குவேன்.
ஆஹ்
ஏன்னா குரங்கு எங்கனையும் போய் செத்து கிடந்து பார்த்துருக்கல.
அதுக்கு ரெண்டுக்கும் தான் சொல்ல வரேன், கேளுங்க.
ஏன்னா அந்த குரங்கு வயது சாமி எப்பவுமே தெரிஞ்சுங்க, மனிதன் ஆறறிவு படிச்சிருக்கான் படைச்சிருக்கானே ஒழிய மனிதன் பத்து பைசாக்கு பிரயோஜனப்படாதவன்.
அப்ப கிடையாது, உண்மைதான்.
விலங்குகள் மட்டும்தான் நம்மளை விட உயர்ந்தது. அதுதான். நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த விலங்கா இருந்தாலும் சரி, எந்த பறவையா இருந்தாலும் சரி, அது உயிரோட இருக்கப்ப அதுக்கு மரியாதை கிடையாது. செத்து போச்சுன்னா அதுக்கு மரியாதை கூட. மனுஷனுக்கு உசுரோட இருக்க தொட்டிக்கத்தான் சொல்லுவேன். தலைவர் போறார், மந்திரி போறார், அமைச்சர் போறார், செயலாளர் போறான், எல்லாம் சொல்லுவேன். செத்து போயிட்டான்னா ஒரே டைலாக் தான் எல்லாருக்கும்.
ஆமா, பிணம்னு சொல்லிட்டு போயிருவாங்க.
பாடி எப்ப எடுப்பாங்கம்பேன், அவ்வளவுதான், சோழி முடிஞ்சு போச்சு.
ஓ, நல்ல விஷயம்.
இதுக்குள்ளதான் நம்ம ரெண்டாயிரம் வருஷம் வாழ போற மாதிரி இந்த மனுஷன் கடிச்சுக்கிட்டு சாவேன். ஆனா விலங்குகள் அப்படி கிடையாது.
கிடையாது கிடையாது.
உயிர் கோழி பாருங்க நூத்தி இருபது ரூபா, உரிச்ச கோழி செத்த கோழி பாருங்க நூத்தி எண்பது ரூபா.
ஆமா ஆமா,
உயிரோட ஆடை வாங்க போனீங்கன்னா அது பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா தான். உரிச்சு போட்டு வித்தோம்னா பதினெட்டாயிரம் இருபதாயிரத்துக்கு வித்தரலாம். எல்லாமே உயிர் போயிருச்சுன்னா விலங்குகளுக்கு தனியா மரியாதை கூட, நமக்கு மரியாதையே கிடையாது.
என்ன சாமி?
நல்ல நல்ல விஷயம் தான்.
ஆமா ஆமா
இப்ப நமக்கு மரியாதை கிடையாது. ஆனா அந்த விலங்குகளை சொல்ற மத்தியில ஒரு பாம்பை அடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த பாம்பை குழியை தோண்டி புதைச்சி அதுல பால் பழமெல்லாம் ஊற்றி அதை தெய்வமா கையெடுத்து வணங்குறான்.
ஆமா சரி, ஆமா.
அப்ப பத்தியில அது இறந்த பிறகும் தெய்வமா வருது பாம்பு.
பாம்பா? சரி,
அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமானை அடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், இறந்துருச்சுன்னு வச்சுங்களேன், எங்கனையாவது இறந்து கிடந்தாலும் அதை புதைச்சி ஆஞ்சநேய பெருமானை கோயிலை கட்டி அங்கே கும்பிடுறான்.
ஆ சரி
அப்ப இறந்த பிறகு பத்தியில அதுக்கு பெருமை பத்தியில இறந்து
சரி. நாளைக்கே நான் செத்து போயிடுறேன், என்ன கையில் கையில் ஒட்டி கும்பிட போறாங்களா?
யார் கட்ட போறா?
ஒருத்தர் அவ்வளவுதான் இன்னைக்கு மரியாதை.
கிடையாதுல்ல. அவ்வளவுதான். அதுதான் மனிதனுக்கு மரியாதை கிடையாது கிடையாது
விலங்குக்கு உண்டான மரியாதையோ ஒரு பறவைக்கு உண்டான மரியாதையோ மனிதனுக்கு கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்பேற்பட்ட மனித ஜென்மத்தை தாங்கி நான் நின்னுகிட்டு இருக்கேன். என்ன வந்து பேச பாரு, என்ன தெரியலையே. ஐயா சையப்பா, ஏண்டா நீ வேற?
இப்படி ரசிகர் இருக்கையில என்ன செய்யறது?
ஐயோ ஐயோ, நான் செத்தா கோயில் கட்டுன்றேன்.
கண்டிப்பா கண்ணு. ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவன் கோயில் கட்டுறதுக்காக சொல்றானா, நான் சாகணும்னு சொல்றானான்னு தெரியல.
நாராயண
என்ன கருமாந்திரமோ. சரி, என்ன
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
சரி சரி,
கோயிலை கட்டுங்க, ரசிகர் மன்றம் ஏற்படுத்துங்க, நல்ல விஷயம், நல்லா கும்பிடுங்க.
நல்ல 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 நல்ல.
ஆமா, அப்புறம் உயிரோடு இருக்கும் பொழுது ரசிகர் மன்றம் தேவையில்லை.
ஆமா,
கண்டிப்பாக உசிரோட கோயிலை கட்டி கும்பிடணுமா இல்லையா? அப்படி ஒரு விஷயம் இருக்கணுமா இல்லையா?
அதெல்லாம் அதெல்லாம் சேர்த்த.
ஆமா. இப்ப இந்த ஒரு நாற்பத்தி எட்டுக்கு நான் விளக்கம் பேச வந்தேன் அல்லவா? அந்த அனுமராகப்பட்டவன் என்றைக்குமே ராமன் மேலே பக்தனாக இருப்பாங்களாம்.
ஆ சொல்லுங்க.
அப்ப எனக்காக நீ இலங்கைக்கு போய் சீதை இருப்பதை பார்த்து வந்ததுக்காக உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு ராமன் கேட்டாராம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்பதான் அவர் கேட்டாராம், ஐயா என்னுடைய இனங்களாகப்பட்டது சின்ன வயசுல எங்க அடிபட்டு கடிபட்டு கிடந்த அது வேற விஷயம். நாங்கள் வயதான பிறகு எங்களுடைய உடலாகப்பட்டது எங்குமே கிடந்து யாருமே பார்க்க கூடாது, பார்க்காத அளவிற்கு எங்கள் உடலை நீங்க மறைக்க வேண்டும் அப்படின்னு கேட்ட வரத்தினாலதான் அன்றைக்கு ராமபிரான் கொடுத்த வரத்தினாலதான் ஆஞ்சநேய பெருமானுக்கு அன்றைக்கு குரங்குகளுக்கு வயதான பிறகு அவருடைய உடலை எங்கே நம்ம பார்க்கவே கிடையாது. அதனாலதான் நாற்பத்தி எட்டு நாளுகள் விரதம் இருந்து அவருடைய உடல்களும் போகும். அதனாலதான் அந்த நாற்பத்தி எட்டுக்கு அப்படி ஒரு விளக்கம்.
இவ்வளவு சொல்றீல சாமி, இப்படி வாங்க, உங்கள்கிட்ட ரகசியமா கேட்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி,
எல்லாருடைய இறுதி ஊர்வலமும் பார்த்துருப்பீங்க.
நல்ல விஷயம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல நரிக்குறவர் என்று சொல்லுகிறார்கள்ல, குருவிக்காரர்கள், அவங்க இறுதி ஊர்வலத்தை யாராவது பார்த்துருக்குறீங்களா?
ஆமா ஆமா, கிடையாது.
யாராவது உட்காந்துருக்காங்க?
இல்லை இல்லை, அவர்கள் கிடையாது.
யாராவது அதுக்கா சாகாம இருக்காங்களா? எவன் சாகிறேன், எங்கே சாகிறேன், எதுவுமே தெரியாது,
எந்த இடத்துல புதைக்கிறாங்கிற கூட யாருக்கும் தெரியாம ரகசியமா புதைச்சிட்டு போயிருவாங்க.
தெரியாதுங்க.
தெரியாது.
இப்படி பல விஷயங்கள் இந்த நாட்டில் இருக்கு.
நிறைய விஷயம்.
அப்புறம் இதை விடுவிட்டு அது தெரியாது இது தெரியாதுன்னு இருக்கீங்க. அப்புறம் நமக்கு கடுப்பா இருக்கிற அப்ப முடியாது.
நான் போய் இதை போய் பேச முடியுமா? நான் வந்து அதைத்தான் நான் பேச முடியும்.
ஆ
ஆமா, நீங்க பேசலாம், இதை நான் பேச முடியாதுல்ல.
சாமி யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்ப நீங்க யாருன்னு சொன்னா நீங்க யாரு? நான் நாரதர், கானப்பிரியர், கலகப்பிரியர், வீணைப்பிரியர், பிரம்மனுடைய பிள்ளை நான் தான்.
நீங்க தானா?
ஆமா,
பிரம்ம மைனா மேல இருந்து வரீங்களா?
பிரம்மனுடைய பிள்ளை. மேலூர்ல இருந்து வர்றேன்.
ஏன் கோபமாவே பேசுறிய?
இல்லையே, உங்களை பார்த்த உடனே எப்படி கோபம் வரும்? கோபம் வராத ஒரு முனிவர் யாருன்னா நான் தான்.
அதான் இப்ப நடுவே வந்திருக்கிய, கீழே போவியலா?
ஆமா ஆமா, நடுவுல வந்திருக்கேன். கீழையும் போவேன் ஒரு நேரத்துல.
கீழே போவியலா?
போவேன்ல, போயிருக்கேன்ல, நல்லா இருந்துச்சு.
போயிருக்கலாம். எப்படி இருந்துச்சு? கீழே போனா நல்லா தான் இருக்கு.
எந்த கீழே கேட்குறீங்க நீங்க?
அப்புறம்தான் மானங்கட்டு திருறப்பத்தான் அசிங்கமா தெரியுது.
ஐயோ, நான் அந்த கீழே பேசலைங்க.
சரி,
கீழே உலகங்கள் இருக்கா இல்லையா, அந்த அந்த உலகத்தை பத்தி நான் பேச வரேன்.
ஆமா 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 ஆமா, எங்க வேணாலும் போவிய வருவிய,
எந்த இடத்துக்கு போகக்கூடிய சக்தி எனக்கு உண்டு. ஆமா, எங்க வேணுமாலும் போவேன்.
எங்க வேணாலும் போவிய. அப்பா
நீங்க என் கூட வர்றீங்களா?
பயங்கரமான ஆளா இருப்பிய போல் இருக்க.
இல்ல என் கூட நீங்க வர்றீங்களா மேலூரத்துக்கு?
உங்களோட இதுக்கு நான் வர்றேன்.
ஆனா திரும்பி வர முடியாது.
நான் என் என் உலகத்துல நான் இருக்க சாமி, என் உலகத்துல நான் இருக்கிறதே எனக்கு சுகமா இருக்கு.
சரி, நல்ல விஷயம்தான். சரி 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 சரி, எல்லா வசதியும் கிடைக்குதுல்ல.
இதுல சுகமா இருந்தா இலே இல்ல தெரியாம தேங்க கேட்கிறேன். நீங்க ரெண்டு பேருஷம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீ இங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க, அவர் அங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. என் பெரியப்போ நீ சித்தப்போ நீ இங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க, நான் அங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பக்கமா பேசினா யாரு என்ன விளங்க?
மக்கள் எதை கேட்பாங்க? சரி, அந்த வெத்தலையோட மூடிடணும்.
ஆமா ஆமா, நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ரொம்ப நல்லா இருக்கும். எங்க வேணாலும் பாவியா வருவிய.
ஆமா, மகாலட்சுமியுடைய அந்த புறத்துக்கு கூட போய் வரக்கூடிய சக்தி எனக்கு உண்டு.
அசிங்கமா இல்ல?
ஏன்
ஒரு பொம்பளையோடைய அந்த புறத்துக்கு போறதுக்கு வசதி இருக்குன்னு சொல்றீங்களா, அசிங்கமா இல்லையா?
அந்த புறம் என்றால் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவும் இருக்கக்கூடிய இடத்துக்கு யாரும் அழைப்பில்லாமல் போய் வரக்கூடிய அனுமதி எனக்கு உண்டு.
புருஷனும் முண்டாட்டி இருக்கிற இடத்துக்கு போறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்காக்கா?
உண்டுல? ஆமா ஆமா,
அது சரி. உங்களுக்கு கல்யாணம் காட்சி
கிடையாது.
ஏன் ஒருத்தனும் பொண்ணு கொடுக்கலையா?
இல்ல, ஆசைகளை வெறுத்துட்டேன்.
சுதந்திரமா
பிரம்ம முகூர்த்தம் நாலு மணியிலிருந்து அஞ்சரை மணி வரை பிரம்ம முகூர்த்தம் என்று விடிய காலம்.
உகந்த நேரமா? அது கழுத நான் நல்லதை கேட்கணும்னு அந்த சாமியை ஓன நேரம் ஓடுற நேரம் எது அப்படின்னு அது கழுதை அது அப்படித்தான் பண்ண சொல்லுது. என்ன பண்றது?
என்ன சொல்றது, என்ன பண்றது?
அது நாலு ரெண்டு ஆறு. அது
நாலரை விட்டு தான் அதை ஆறுன்னு சொல்லிட்டேன் நான். அதான் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடியது விடியற் காலம்.
அது பிரம்ம முகூர்த்தம். அந்த முகூர்த்தத்துல தான் நீ தெரியணும். அதுல சாமி வருதோ வரலையா, அந்த பிரம்ம முகூர்த்தத்துல வேற எந்த வாகனமும் ஓடாது. ஆமா, இயற்கையில இருந்து அருமையான ஆக்சிஜன் காத்து கிடைக்கும். நம்ம சுவாசிச்சா நமக்கு நல்லது. அதுதான் இயற்கை. இது இயற்கை. அவர் ஆன்மீகம் சொல்லுவார், அது பிரம்ம முகூர்த்தம் பாரு, அது அப்படியும் பாரு, அதை இப்படியும் பாரு. அவர் ஒன்றை சொல்லுவார், நான் ஒன்றை சொல்லுவேன். அதுதான், இதுதான் முக்கியம். அதெல்லாம் சரிதான் சாமி.
சரி,
வந்தது வந்துட்டு எதுவும் சாப்பிடுறீங்களா?
என்ன கொடுக்க போறிய? கிடைக்கலையே.
எதை சாமி?
இல்ல, எதுவும் கிடைக்கலையே.
எதுவும் சாப்பிடுறீங்களா?
இல்ல, எதுவும் நான் சாப்பிட மாட்டேன், காற்று தான் சாப்பிடுவேன்.
எங்களோட சாப்பிடணும்னு நினைச்சேன்னா நீங்க தாங்க மாட்டீங்க.
தெரியலையே, தெரியலையே, நீங்க சாப்பிட்டது தெரியலையே.
அதைத்தான் சொல்றேன், நாங்க நாங்க வேற மாதிரி.
வந்திருப்பேனே, நீங்க வேற மாதிரி தெரியல.
ஆமா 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 ஆமா. ஐயரே, என்ன வாக்கல அப்படி வந்து திரியா?
இல்ல, ஒரு சோனு சத்தம் கேட்டுச்சு, ககன மார்க்கமா வந்துகிட்டு இருந்தேன், சத்தம் சோன்னு கேட்டுச்சு.
சரி இருடா, ஏண்டா?
ஆமா, நீ ஏன் வந்துற?
ஆமா ஆமா சோனு ஓ, சத்தம் கேட்டா இறங்கிருவீங்களா?
ஆமா, சத்தம் கேட்டுச்சு. ஆமா, அபய குரல் கேட்டா இறங்க வேண்டியதானே, அதுவும் பெண் குரல் கேட்டா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சாமி, நீங்க எல்லாம் பெரிய மனிதர்கள்.
ஆமா, நல்ல விஷயம்.
உங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய மாபெரும் பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு.
இருந்தாலும் உங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியமும் எங்களுக்கும் கிடைச்சிருக்கு.
அதே இந்த வீரமங்கல மாநகரத்துல இன்னைக்கு கிடைச்சிருக்கு பாருங்க.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
இந்த மனித ஜென்மம் எடுத்தனுடைய பலன் இன்னைக்கு தான் அடைஞ்சிருக்கேன் சுவாமி.
ஆத்தாடியா, நல்ல விஷயம். கண்டிப்பா, கண்டிப்பாக.
ஆமா, தண்ணிய நானே தண்ணியம்.
ஆஹா, வாழ்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நாங்கெல்லாம் மனித ஜென்மங்கள், நீங்க மனுஷனா கிடையாது தான் சொல்றேன்.
ஆமா, இல்லை தெய்வம்.
நீங்களாம் மனுஷனா?
ஆமா, ஏன் அதற்கு கோவப்படுறீங்க?
அந்த மனுஷனா நீங்க?
ஆமா, தெய்வம் தெய்வம், மானிட பிறவி இல்லை.
நாங்கெல்லாம் அந்த ஒரு சான் வயிற்றுக்கு தான் இந்த கத்து கத்துறோம்.
கண்டிப்பா.
இந்த ஒரு சான் வயிறு இங்க இந்த கத்து கத்துனாத்தான் வீட்டுல மூணு சான் ஏசி போட்டு தூங்கிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, நல்ல விஷயம் தான்.
இப்ப போய் பாருங்க, அவங்க சந்தோஷமா இருக்கணும் தான் இந்த ஒரு சான் இங்க இந்த சிரம் இங்க கத்துது.
ஒரு ஜாம் வயிறு இங்கே கத்துது கத்துது.
என்ன சாமி?
ஆனா அந்த மூணு ஜாம் வயிறு மூணு ஜாம் தலை சுத்துனாத்தான் கத்துனாத்தான் சுத்துனாத்தான் அங்கே எல்லா உலகமும் நல்லா இருக்கும்.
ஓ, நீங்க சோத்த திம்பியலாம்,
கிடையாது காற்று.
வயிறு வச்சா சோத்த திங்காம வேற எதை?
நான் காற்று, நீங்க சோத்துக்கு என்ன பண்றீங்க?
நாங்களாம் சோத்துக்கு முச்சதுல உட்காந்துக்கிட்டு போற வர்ற மூணு பேரை புடிச்சுக்கிட்டு முறுக்கு வித்து பொழைச்சுக்கிறோம்.
புடிச்சு அப்படியா?
வேற என்ன?
நல்ல விஷயம், நல்ல அப்படியே செய்யுங்க.
சரி ஏ சாமி, அது மரத்தி,
மரத்துல தீ பிடிச்சா, மரத்துல தீ பிடிச்சா, சட்டையில தீ பிடிச்சா, போர்ல தீ பிடிச்சா, புளியில தீ பிடிச்சா,
அது சட்டைத்தி, அது போர்த்தி, அது புளுத்தி. அதை சொல்லணும்னு அவர் எதிர்பார்க்கிறார்.
அப்படி
அதை ஏன்டா நம்ம அம்மா விட்டுக்கிட்டு சந்தோஷமா கேட்டுட்டு போ. இந்த வார்த்தையை என் வாயில கேட்கணும்னு நினைக்கிறாரு. என்ன ஒன்ன சொல்றீங்க? ஆமா, அவ்வளவுதான். சந்தோஷம், சந்தோஷமா இருக்கட்டும், அவ்வளவுதானே. அது இருந்து அது இருந்துட்டு போகுது.
பையனுக்காக. சரி,
சாமி, எனக்கு சில சந்தேகங்கள் சாமி.
என்ன சந்தேகம்?
பகவானை பார்க்கணும்னா இந்த நாட்டுல பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா?
சரி, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பக்தன் பக்தன் தான் பெரியவன்.
இல்ல இல்ல சாமி, கடவுள் பெருசா மனுஷன் பெருசான்னு கேட்கிறேன்.
நான் கடவுள் பெருசுன்னு தான் நான் பேச முடியும்.
எது
கடவுள் தான் பெருசு.
கடவுளா?
ஆமா,
எந்த வகையில பெருசு கடவுள்?
நீங்க எதை சொல்றீங்க?
மனுஷன் தான் சாமி பெருசு.
எப்படி சொல்றீங்க நீங்க?
சாமி, கடவுள் எங்கே இருக்காருன்னு யாருக்காவது தெரியுமா?
தெரியாது.
இப்ப இப்பேற்பட்ட மகா கணபதி கோயிலை உருவாக்கி இந்த மகா கணபதி கோயிலுக்கு ஆண்டுக்கு ஒருக்கா திருவிழா எடுத்து இந்த திருவிழாக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி வச்சு இந்த இப்ப ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அன்னதானம் போட்டு இப்படி நிகழ்ச்சிகளை இந்த மனுஷன் நடத்தினா தான் அந்த மகா கணபதிக்கே மரியாதை.
சரி, ம் அந்த நடத்தக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது தெய்வம் தானே.
எதை?
காசு பணங்களை கொடுக்கணும், நோய் நொடி இல்லாமல் மனுஷன் நல்லா இருக்கணும், உடம்புல உள்ள சக்தியை கொடுக்கணும். இவ்வளவும் கடவுள் கொடுத்தா தானே மனுஷன் நடமாடி எல்லாத்தையும் செய்ய முடியும்.
ஓ,
கடவுள் ஒண்ணு இருந்தா தானே.
அப்ப ஔவையார் சொன்னது பொய்யா?
என்ன பொய்?
அவதே சொன்னா பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகனோ கரியமால உந்தியில் பிறந்தோன் கரியமாலோ அலைகடல் துயின்றோன் அலைகடலோ குறியில் குறுமுனியன் அங்கையில் அடக்கம் குறுமுனியரோ கலசத்தில் பிறந்தோன் கலசமோ புவியியல் சென்மான் புவியோ அரவனுக்கு ஒருதலை பாவனம் அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம் உமையவர்களோ இறைவனார் பாகத்துள் ஒடுக்கம் இறைவனாரோ தொண்டருக்குள் ஒடுக்கம் தொண்டர்தம் பெருமை சாற்றுவதும் பெரிதேன்னு சொன்னானே அவ்வையி. அப்ப அவ சொன்னது அப்பா.
இவ்வளவு பெருமைகளும் சொல்லி வந்துதானே கடைசியில கொண்ட தொண்டர்கள் முடிவில் முடிச்சிருக்காங்க.
ஆமா,
இவ்வளவு பெருமைகள் இருந்தா தானே தொண்டர்கள் இருக்க முடியும்.
எது
தொண்டர்கள் கொண்ட முடிச்சீங்களா இல்லையா? தொண்டர்கள் மனதில் இருப்பார் தெய்வம்.
இவ்வளவெல்லாம் பெருசா பெருசா பெருசான்னு கேட்டுட்டு வந்து தொண்டர்தம் பெருமை சாற்றுவதும் பெரிதே. தொண்டர் தான்டா பெருசு, இவன் பூரா டம்மி பீசுறான்னு சொல்லிட்டு போயிட்டான் அவ்வை.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாதுங்க. அது பெருசு, அதை விட அது பெருசு, அதை விட அது பெருசு. இதையெல்லாம் இவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் இதையெல்லாம் வணங்கக்கூடிய தொண்டருக்குள் தான் இறைவன் அடிமை என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
ஆமா,
அப்ப இறைவனை வணங்க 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 அவர் சக்தியை கொடுக்கின்றார்களவா?
இல்ல சாமி, இறை தொண்டருக்குள்ள அடுக்கம் தானே சாமி.
ஆமா, எப்படி பாருங்களேன். ஒரு இருங்க, ஒரு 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 விஷயம்
அப்புறம் அப்புறம் கடவுள் பெருசுன்றிய, கடவுள் மனுஷனுக்குள்ள அடக்கம் கடவுள்னு அவளே சொல்லிட்டா அப்புறம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு விஷயம் கேளுங்க. மனிதருக்குள்ள அடக்கம்னு எதை வச்சு சொல்றாங்க? இப்ப நீங்க வேண்டிக்கிறீங்க திருவிழா கொண்டாடுறோம்னு, வேலை குத்துறோம்னு வேண்டிக்கிறீங்க, காவடி எடுக்கிறோம்னு வேண்டிக்கிறீங்க.
எதை வச்சு? ஆமா.
அப்ப இதுக்குள் வந்து இறைவனாகப்பட்டவன் உள் வந்து உடம்புல வந்து இறங்கினாதானே இந்த வேலையும் காவடியும் குத்தி எடுத்து போக முடியும். இல்லைன்னா சும்மா உடம்புல குத்த முடியுமா?
ஓ ஓ, உங்களுக்கு இந்த வேலை குத்துறது இது இதுதான் வேலை குத்துறது தான் இப்ப அவருக்கு சந்தேகம்
பேசணும். சும்மா குத்த முடியுமா? வேலு சாமி வந்த பிறகு தானே குத்த முடியும். ஒரு ஆட்டுக்கடாயை வெட்டுறான், இந்த ஆட்டுக்கடாயை குழு உடம்ப குலுக்கினா தானே அருவாள் போட்டு வெட்ட முடியும்.
சாமி.
இல்லைன்னா வெட்ட முடியுமா? குலுக்கல குலுக்கலன்னு ஏன் மட்டும் தண்ணியை ஊற்றி ஆட்டுக்கடாயை குலுக்க வைக்கிறிய?
சரி, அப்ப மட்டன் ஸ்டாண்ட் எல்லாம் வெட்டானே அதெல்லாம் குலுக்கிக்கிட்டு தான் இருக்கான்.
அது வேற கணக்கு. நான் கேட்பது தெய்வத்துக்கு ஆட்டுக்கடா வெட்டுவது,
அப்புறம் இப்பத்தானே சொல்றீங்க சாமி,
தெய்வத்துக்கு ஆட்டுக்கடா வெட்டுவது.
அது வேறு இது வேறு, எல்லாம் வெட்டுறது தானே.
ஆமா, அந்த வெட்டை இங்க இந்த வெட்டுக்கு சேர்க்காதீங்க, இந்த வெட்டுல அந்த வெட்டை கொண்டு போய் சேர்க்காதீங்க.
எது
ஆமா,
எல்லாம் கொலை தானே சாமி.
அது வேறு குழு, இது வேறு கொலை.
இங்க வெட்டினாலும் கொலைதான், இங்க வெட்டினாலும் கொலைதான். அங்கே சிலுக்கிறதெல்லாம் பார்க்க மாட்டான், இழுத்து போட்டு காலை மடிச்சு நாளை கட்டிக்கிட்டு லவக்குன்னு இழுத்து விட்டு போயிட்டே இருப்பான்.
ஆமா
என்னமோ நீங்க சொல்றியே, சரி ஏத்துக்கிட்டு போயிருவோம்னு.
ஆமா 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 ஆமா. கண்ண பெருமானா சாதாரண பெருமானா? ஆமா,
மனுஷன் எதுலையும் சேர்த்து இல்லை
கிடையாது கிடையாது அப்படின்னு நான் சொல்ல கிடையாது.
இல்லை சாமி.
மனிதன் எதிலையும் சேர்த்து இல்லைன்னு சொல்ல கிடையாது.